ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்றைக்கி நம்ம ஆனியனை வச்சு ஒரு சூப்பரான thokku தாங்க பண்ண போகிறோம். ஒரு நாலஞ்சு நாள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம அப்பப்போக்கி எடுத்து தேவைப்படும் போது யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ்ங்க. தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, அப்புறம் சாதத்துக்கு பிசைஞ்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நான் சொல்கிற மெத்தடி படி செஞ்சீங்கன்னா சூப்பரான இந்த தொக்கை ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஒரு சிம்பிளான ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கடாயை வச்சுக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அப்புறமா கொஞ்சமாக காயம். நான் கட்டி காயம் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பொடி காயமாக இருந்தால் கூட இதில் சேர்த்துட்டு நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேம் வச்சுக்கிட்டு நம்ம நல்லா அதுலேருந்து வாசனை வர்ற அளவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் அந்த கடுகு லைட்டாக பொரிஞ்சு வர அளவுக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கடுகு வந்து பொரியுது, அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவக்க வறுத்து இதை ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை ஒரு நைஸான பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பொடி தான் வந்து இந்த தொக்குக்கு வந்து ஒரு ஹைலைட்டாக இருக்க போது, செம்ம ஃப்ளேவர் கொடுக்க போது, செம்ம டேஸ்ட்டும் கொடுக்க போகுது. இந்த பொடியை எப்படி மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி அது ஒரு பக்கம் வச்சுக்கிருவோம். நான் ஒரு முந்நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து உரித்து வச்சுருக்கேன். முழுசாக உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்க வேண்டாம். நல்லா இந்த உரலில் போட்டு இடித்து எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தட்டி எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நம்ம மிக்சி ஜாரில் இடித்து வச்சிருக்க, அதாவது அரைச்சி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட ஆரம்பிச்சிடலாம். அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு வதக்கி வந்ததும் நாம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அது லைட்டாக செவந்து வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுக்கணும். அப்போ தான் அந்த வெங்காயத்தில் உள்ள பச்சை வாடெல்லாம் போகும். அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வரமிளகா பொடி, மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைய சேர்த்துக்கோங்க. மிளகாப்பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா அந்த வெங்காயத்தோட இந்த மிளகா பொடி மஞ்சள் பொடியெல்லாம் நல்லா ஒன்று கூடி வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நான் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில் போட்டு. இங்கே தக்காளி பழத்துக்கு பதிலாக ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த புளித்தண்ணியை சேர்த்து கூட நீங்கள் இதை பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நான் நல்லா திரும்பவும் வதக்கி விட ஆரம்பிச்சிட்டேன். அந்த தக்காளியோட ராசமல் போகணும், அது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக எண்ணெய் திரண்டு வருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா தள தளன்னு வந்திருக்கு. இந்த டைமில் நல்லா திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நாம் ஏற்கனவே அரைச்ச அந்த ஸ்பெஷல் மசாலா, அதாவது இந்த வெந்தயம், மல்லி, கடுகு அதெல்லாம் சேர்த்து அரைச்சோம்ல, அந்த பொடியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்ப ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம கையெடுக்காமல் நல்லா கலரி விட்டுங்க, நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ஒரு தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக அந்த மெத்தடில் செஞ்சு நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணி சாதம், சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.